Kovai Mirror செய்திகள்.
இந்தோனேசியா பாலி நகரில் நடைபெற்ற சர்வதேச யோகா சாம்பியன்ஷிப் போட்டி கோவை பிராணா யோகா மையம் உட்பட பதினைந்து யோகா மையங்களின் போட்டியாளர்கள் தங்கம் வென்று அசத்தல். கோவை சரவணம்பட்டி, சித்தாபுதூர் ஆகிய பகுதிகளில் செயல்பட்டு வரும் கோவை பிராணா யோகா மையத்தில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் பெண்கள் என வயது வித்தியாசமின்றி பலரும் யோகா பயிற்சி பெற்று வருகின்றனர். இது போன்ற பயிற்சியாளர்களை தேசிய, சர்வதேச போட்டிகளில் கலந்து கொண்டு அதில் சாதனை படைக்கும் ஊக்கமளித்து வருகின்றனர். இந்த நிலையில் கோவை பிராணா யோகா மையம் மற்றும் பதினைந்து யோகா மையங்களின் சார்பாக சர்வதேச அளவிலான யோகா சாம்பியன்ஷிப் போட்டி இந்தோனேஷியா நாட்டில் பாலி நகரில் நடைபெற்றது. இதில் கோவை பிராணா யோகா மையத்தின் நிறுவனர்கள் ஜெயலட்சுமி, மோகன்ராஜ் மற்றும் எண்ணற்ற ஆசிரியர்கள் நடுவர்களாக கலந்து கொண்டனர்.
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ஆ, right, okay.
வணக்கம். கோவை பிராணா யோகா சென்டர்லேருந்து ஜெயலட்சுமி and Mohanraj, founders of Kovai Prana Yoga Centre பேசுகிறோங்க. நாங்கள் கடந்த மே மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை பாலி இந்தோனேஷியா போய் நம்ம யோகா சென்டர் சார்பாக ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகா இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் நடத்தினோம், சாம்பியன்ஷிப் காம்படிஷன். அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அன்பர்கள் இங்கேருந்து ஒரு குழுவாக.